இதில் உள்ள ஒரு பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா no tax in India. இந்தியாவில் வந்து நேரடியாக டாலர் முதலீடு செய்ய வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. ஃபாரின் இன்வெஸ்டர்ஸுமே இதில் முதலீடு செய்ய முடியும். டாக்குமெண்ட் வந்து வெரி சிம்பிள் தான். அவங்களுடைய பாஸ்போர்ட் காப்பி தேவை. வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம இதுக்கு முன்னால் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதில் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் வந்து சார் இதை பற்றி ஒரு செப்பரேட்டாக வீடியோ போடுங்க அப்படின்னாரு. ஏன்னா அது ஷார்ட்ஸ் அப்படிங்கிறதுனால ஒரு நிமிஷத்துக்கு மேலே நம்ம பேச முடியாது. ஸோ அதான் இப்போ ஒரு ரெகுலர் வீடியோ போடுறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வரைக்கும் வந்து இந்தியாவில் வந்து நேரடியாக டாலர் முதலீடு செய்ய வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. சில NRIs எல்லாம் FCNR டெபாசிட்டில் போடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது எல்லாமே நீங்கள் ருப்பியாக கன்வெர்ட் பண்ணி தான் முதலீடு பண்ணணும். ஸோ இதனால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் இல்லாதனால நிறைய NRIs என்ன பண்ணாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில், சுவிட்சர்லாந்தில், அங்கே இங்கெல்லாம் போய் டாலரில் எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்துருச்சு. இந்தியாவில் வந்து gift city அப்படின்னு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. கிஃப்ட் சிட்டியினுடைய அப்ரிவேஷன் என்ன வந்து பார்த்தீங்கன்னா எலாங்கேஷனு Gujarat International Finance Tech City. இதுதான் அதனுடைய எக்ஸ்பேன்ஷனு. ஸோ இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஷியல் சர்வீஸ் சென்டராக ட்ரீட் பண்ணப்பட்டிருக்கு. IFSC, International Financial Service Centre. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே குளோபல் ஸ்டாண்டர்ட்ஸு. நீங்கள் ருப்பியாக கன்வெர்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. டாலர்லேயே முதலீடு கொண்டு வரலாம், டாலர்லேயே எடுத்துக்கிட்டு போகலாம். இந்த gift city மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கிஃப்ட் சிட்டிக்குள்ளே பல பார்ட்டிசிபெண்ட்ஸ் இருப்பாங்க, ஃபண்ட் ஹவுசஸ் இருப்பாங்க, புரோக்கர்ஸ் இருப்பாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இருப்பாங்க. இது மாதிரி பலருமே அதில் வந்து ஆஃபீஸ் அமைச்சிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் now குஜராத்தில் இருக்குது. ஸோ இதில் வந்து எல்லா இந்தியாவில் உள்ள ஒரு 4-5 ரெகுலேட்டர்னுடைய பவர் அந்த கிஃப்ட் சிட்டியை கொடுத்துருக்காங்க. சச் அஸ் RBI, SEBI, IRDA, இது மாதிரி பல ரெகுலேட்டர்னுடைய பவரையும் சேர்த்து இந்த கிஃப்ட் சிட்டியை கொடுத்துருக்காங்க. Full convertibility allowed and குளோபலோட வேர்ல்டோட rest of the வேர்ல்டோட நம்மளுடைய ஃபினான்ஸ் வந்து இன்டெகிரேட் ஆகணும் அப்படிங்கிற ஒரே எய்மோட தான் இது பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இது மாதிரி ஃபெசிலிட்டி இல்லாததுனால சிங்கப்பூர்ல எல்லாம் போய் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, either foreign investors or NRI or Indian investors. So இப்போ அதெல்லாமே இந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. ஸோ இந்த gift city மூலமாக பண்ணலாம். ஸோ இப்போ இதில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் வந்துட்டாங்க. ஸோ இப்போ ஆல்ரெடி ஒரு ஃபண்ட் ஹவுஸ் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. gift city மூலமாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 1,50,000 அமெரிக்கன் டாலர். ஏன்னா இப்போ சிங்கப்பூரில் இருக்கவங்க சிங்கப்பூர் டாலரானு கேட்குறாங்க, கிடையாது. 1,50,000 USD American dollar. So அது வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதை நீங்கள் ஒன் டைமாகவும் கொடுக்கலாம், இல்லை 6 இன்ஸ்டால்மெண்ட்டில் 25,000 25,000 டாலராக கொடுக்கலாம், இல்லை 12 இன்ஸ்டால்மெண்ட்ஸ் இல்லை கன்சிக்யூட்டிவ் இன்ஸ்டால்மெண்ட்ஸில் $12,500 பர் இன்ஸ்டால்மெண்ட்டாகவும் கொடுக்கலாம். இது எல்லாமே 1 இயருக்குள்ளே பண்ணி முடிக்கணும்.
ஸோ இதில் நீங்கள் டாலராகவே ஒயர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. திருப்பி உங்களுக்கு அந்த பணம் தேவைப்படையில் ஃபண்ட் ஹவுஸ்லேருந்து உங்களுக்கு டாலராகவே அங்கே வந்துடும். ஸோ இது gift சிட்டிக்குள்ளே நிர்வகிக்கப்படுது. இது எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்குள்ளே அந்தந்த ஃபண்ட் ஹவுஸ் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அவங்களே வந்து அவங்களுடைய ஃபண்டுலேயே இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இன் டாலர் டேர்ம்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ருப்பியாக கன்வெர்ட் பண்ணி பண்ணுவாங்க. அல்டிமேட்டாக வந்து அப்புறம் அதை திருப்பி விற்று உங்களுக்கு டாலராக தந்துடுவாங்க. ஸோ இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் ஹெட்டேக் கிடையாது. டாலராக அவர் கொடுக்குறாரு, டாலராக திருப்பி அவங்களுக்கு வந்துடுது. இதில் உள்ள ஒரு பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, no tax in India. So it is tax free. அவங்க பண்ணிக்கிற கண்ட்ரியில் வந்து அவங்க போய் அல்டிமேட்டாக பணத்தை வெளியில் எடுத்துகிட்டு போயில அவங்க அந்த கண்ட்ரியினுடைய டேக்ஸ் ரெகுலேஷன் படி கட்டணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பல கல்ஃப் கண்ட்ரீஸில், சிங்கப்பூர், அது மாதிரி பல நாடுகளில் வந்து கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸே கிடையாது. ஸோ அப்படிங்கிற இவங்க அங்கேயும் டேக்ஸ் கட்ட வேண்டாம், இந்தியாவிலையும் டேக்ஸ் கட்ட வேண்டாம். That is a big advantage for NRI investors or persons of Indian origin or even foreign investors. Foreign இன்வெஸ்டர்ஸுமே இதில் முதலீடு செய்ய முடியும். டாக்குமெண்ட் வந்து வெரி சிம்பிள் தான். அவங்களுடைய பாஸ்போர்ட் காப்பி தேவை, அட்ரஸ் ப்ரூஃப் தேவை. பாஸ்போர்ட்லேயே அட்ரஸ் ப்ரூஃப் இருந்துச்சுன்னா வெல் அண்ட் குட். அப்படி இல்லைன்னா டிரைவர் லைசன்ஸ் கொடுக்கலாம். ப்ளஸ் அவங்க எந்த பேங்க்லேருந்து ஒயர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்களோ அந்த பேங்க்கினுடைய செக் லீஃப் காப்பி தேவை. ஏன்னா அந்த அக்கௌண்ட்லேருந்து தான் பணம் வரும், திருப்பி அந்த அக்கௌண்ட்டுக்கே பணம் போயிடும். So these are all the requirements. Of course உள்ளுக்குள்ளே 3 இயர்ஸுக்கு எக்ஸிட் பண்ண முடியாது, அது மாதிரி லோடெல்லாம் இருக்கும், எக்ஸிட் லோடு அதெல்லாமே இருக்கும். So those are in detail. Probably இப்போ இது பற்றி அதிகமாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விருப்பமாக இருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எங்கள் நம்பர்ஸை கால் பண்ணுங்கள். Our people, our relationship managers will help you in this regard very well. இப்போ உடனே நான் பண்ண முடியுமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். Except USA and Canada residents, அவங்களுக்கு வந்து ப்ராபப்ளி இன்னும் 1 to 2 மந்த்ஸில் வந்து அவங்களுக்கும் ஓகே ஆகிடும், அவங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். But right now other than US and Canada people can invest. Plus இந்த கண்ட்ரீஸ் வந்து பிளாக் லிஸ்ட் ஆகிருக்கக்கூடாது. ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனில் அதுல எல்லாம் வந்து ஜென்ரலாக வந்து there is a list, financial transaction list இருக்குது. யார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. இப்போதைக்கு யூஎஸ்ஏ கனடா சொன்னோம். அது வந்து இன்னும் ஒரு 1 ஆர் 2 மந்த்ஸில் அவங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி வந்துடும். அவங்க இப்போ ரெக்வயர்ட் பெர்மிஷன்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. Sooner you will get and many other fund houses will also launch. But இன்னொரு லிஸ்ட் என்னென்னா பிளாக் அண்ட் கிரே லிஸ்ட் நேஷன்ஸ்ன்னு இருக்குது. பிளாக் அண்ட் கிரே லிஸ்ட் நேஷனில் ரிசைட் பண்ணுறவங்க இங்கே இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. இங்கேன்னு இல்லை, வேறு எந்த நாடுகள்லையும் பல நாடுகளையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. இதுக்கு வந்து FATF compliant நேஷன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்தியாவெலாம் financial action task force. So இந்தியாவெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸில் they are compliant. So அதனால் அதே மாதிரி இப்போ வேறு ஐரோப்பிய நாடுகள், பல கல்ஃப் நாடுகள், பல சிங்கப்பூர், மலேசியா, அது போன்ற பல நாடுகள் வந்து FATF கம்ப்ளைண்ட்டு. ஸோ அதனால் மெஜாரிட்டி ஆஃப் the நாடுகள்லேருந்து பண்ணலாம். பட் அந்த பிளாக் அண்ட் கிரே லிஸ்ட் நேஷனில் இருக்கவங்களால மட்டும் பண்ண முடியாது. We are here to help you. For further information, please get in touch with us. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.